அனைவருக்கும் மாலை வணக்கம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். வீடியோ போடவே இல்லை 2 நாளாக. இன்னைக்கு வெங்காய வடை போட போகிறோம்.
தபால் வடை ஸ்பெஷல்.
பாருங்கள், தபால் வடை. அது எங்கள் ஊரில் அப்படி சொல்லுவாங்க, இங்கே வெங்காய வடைன்னு தான் சொல்லுவாங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை நிறையா வெட்டி வச்சுருக்கேன். வெங்காயம் மிளகாய் வெட்டி வச்சுருக்கேன்.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து கடலை மாவு போட்டுக்கலாம்.
ஒரு கப் கடலை மாவு போட்டுக்கணும்.
இது கூட பச்சரிசி போட்டுக்கணும்.
பச்சரிசி மாவு.
பச்சரிசி மாவு. பச்சரிசி மாவு தான். பச்சரிசி மாவு போட்டுக்கணும். இது அரை கப்பு போல்.
அரை கப்பு கடலை மாவு எடுத்துருக்கேன்.
பச்சரிசி மாவு.
பச்சரிசி மாவு ஒரு கப்பு கடலை மாவு, அரை கப்பு
பச்சரிசி மாவு. இப்போ இது கூட உப்பு உப்பு சேர்த்துக்கணும்.
உப்பு போட்டாச்சு. என் பெரியம்மா வந்திருக்கா, சிரிச்சிட்டு போவாங்க.
இப்போ இது கூட மல்லித்தழை, கருவேப்பிலை தழை, மிளகா,
மல்லி இலை போட்டுக்கிறோம். கருவேப்பிலை, மிளகா, வெங்காயம்.
நல்லா வெங்காயத்தை வந்து இப்படி செஞ்சுக்கோ. ஃபஸ்ட்டு நல்லா உதிரியாக ஆக்கிக்கணும் ஃபஸ்ட்டு. அப்போ தான் நமக்கு வந்து நல்லா சாப்பிட நல்லாயிருக்கும். சாப்பிட
மொறு மொறுன்னு இருக்கும். எல்லாரும் வீடியோ பாருங்கள். யூடியூப் சார் எங்கள் வீடியோ வியூஸ் விடுங்க. பார்த்துப்போம், தண்ணி ஊற்றிட்டு பார்த்துப்போம்.
வந்து தண்ணி கலர் பொடி.
தண்ணி நமக்கு எவ்வளோ? கலர் பொடி கொஞ்சமாக.
குறையாவா?
ஆமாம், கொஞ்சமாக போட்டுக்கோ.
கொஞ்சமாக கலர் பொடி போட்டாச்சு. இப்போ இது கூட வந்து வத்தல் பொடி.
வத்தல் பொடி.
வத்தல் பொடி சேர்த்துக்கலாம்.
3/4 ஸ்பூன் போட்டிருக்கேன்.
3/4 ஸ்பூன் வத்தல் பொடி போட்டாச்சு.
தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிடுவோமா? அப்படியே உதிரியாக போட்டால் வெங்காய பக்கோடாவாக வந்துடும்.
பக்கோடாலாம் வேண்டாம், எங்களுக்கு தபால் வடை தான் வேணும். தபால் வடை.
மாவு ரெடி ஆகிட்டு இதே பதத்துக்கு இருக்கும். தண்ணி ஊற்றக்கூடாது நிறையா.
ரெடி ஆயிடுச்சா?
ரெடி.
இன்னும் பொரிக்கணும், எண்ணெய் ஊற்றி பொரிக்கணும்.
அப்படி வடை மாதிரி கட்டிக்கிட்டியா?
இல்லைம்மா, உன்னோட நான் கருப்பாக இருக்கேன்.
ஏன்னா இது ஒரு பிரச்சனையாக போச்சு.
ஃபஸ்ட்டு இப்போது அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம்.
இன்னைக்கு நம்ம வீட்டில் ரேஷன் கடை எல்லாம் ஊற்ற போகிறோம். வின்னர் காலி ஆயிடுச்சு, கோல்டு வின்னர்.
இது எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு. பைய பைய காஞ்சிக்கிட்டு இருக்கு.
மாவு ரெடி ஆயிடுச்சு. இதே பதம் வச்சுக்கோங்க மாவு, அவ்வளோதான் நல்லா அழகாக இருக்கும்.
தபால் வடை போட்டு தபாலில் போட்டு விட்றேன்னு நினைக்கிறேன்.
தபால் வடை. தபாலில் போட்டுருவோம். எங்கள் ஊரில் இதை தபால் வடைன்னு சொல்லுவாங்க, இங்கே வெங்காய வடைன்னு தான் சொல்லுவாங்க இந்த ஊரில்.
உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்க?
இப்போ வடை ஊற்றிக்கலாமா? வடை போட்டுருவோமா?
போடலாமே.
இது வந்து ரவுண்டு ஷேப்லலாம் வராது, அப்படியே பக்கடா மாதிரி இருக்கும். நல்லா ஒரு சைஸுக்கு வரும், அது ஒரு சைஸுக்கு வரும்.
அதான் வடை.
அதுதான் வடை.
அது அது நல்லா பொரியுது. என்னது தபால் வடை? திருப்பி போட்டுக்கலாம்.
தபால் வடை பாருங்க, அழகாக வந்துருக்கு பாருங்க. வெங்காய வடை சூப்பராக மொறு மொறு மொறுன்னு அழகாக இருக்கும்.
திருப்பி போடணும்ல.
ஆமாம், திருப்பி போடணும்.
நல்லா கொஞ்சம் வெங்காயம் கூட போட்டிருக்கனால மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிடையில.
ஆமாம், வெங்காயம் நிறையா போட்டுருக்கோம், நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். பழைய சாதத்துக்கு இதை விட டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் செஞ்சு பாருங்கள். நாங்கள் வீட்டில் நல்லா சாப்பிட்றது பொருள் தான் செஞ்சிட்ருக்கோம், சும்மாலாம் பண்ணலை. செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் உண்மையிலே. எல்லாம் எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுவீங்க? பாப்பாக்கெலாம் எல்லா பாப்பாவுக்கும் லீவ் விட்டாச்சா? நம்ம பாப்பாவுக்கு இன்னும் ஒரு பரிசை இருக்குது, அவ்வளோதான். வடை ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னும் 5 நிமிஷம் வடை ரெடி ஆயிரும். நம்ம வெங்காய வடை வந்துருச்சு, எடுத்துக்கலாமா? லைட்டாக பிரட்டிடுவோமா? எவ்வளோ அழகாக பாருங்கள். எண்ணெய்க்குள்ளே அப்படியே உதிரவே கூடாது, அந்த மாதிரி போடணும். அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயில் உதிர்ந்துட்டு அந்த மாவெல்லாம் பிரிஞ்சிரும். மாவு நம்ம முதல் பக்குவமாக எடுத்துக்கிடணும். எடுக்கிறதுக்கு வர எண்ணெய் வடிட்டு அதுக்கு முதலே நல்லா வெங்காயம் கொத்தமல்லி எல்லாம் நிறைய சேர்த்துனோம்னா மாவு உதிராது, அப்படி கட்டியாக பிடிச்சிக்கணும். இந்த பக்கம் பால் பொங்கி வருது. பால் பொங்குறது போல் நம்ம சேனலும் பொங்கி வரணும். பால் பொங்கிருச்சு. யூடியூப் சார் ஆன் பண்ணி விடுங்க. பாலை நான் ஆஃப் பண்ணிட்டேன்.
நான் ஒரு வடை சுடட்டா? ம், பக்குவமாக சுட வேண்டும்.
ஆமாம், கட்டியாக வச்சுன்னா ஒரு மாதிரி இருக்கும்.
தபால் வடை பேரே நல்லா இருக்கு. செஞ்சு பாருங்க, அதோட சூப்பராக இருக்கு.
பேரும் அழகாக இருக்குது, வடையும் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். வடை எப்படி அழகாக வெந்துட்டுருக்கு பாருங்கள். ரெண்டாவது ரவுண்டு வந்துட்டுருக்கு.
என்ன இருக்கு? 10 ரூபா.
வச்சிரு. காஃபி போட்டாச்சு, சீனி போட்டுக்கிறோம்.
சன்ரைஸ்.
வச்சிரு, போட்டேன். வச்சிரு வச்சிரு.
அப்படியே பெரட்டி விட்டாச்சு. குத்துனாப்புல அப்படி ஒரு பெரட்டு, இப்படி ஒரு பெரட்டு பெரட்டியாச்சு. நல்லா வேகட்டும். காப்பி நம்ம ஆற்றுவோமா? சுடுது.
இடுக்கேங்க.
இடுக்கிலாம் வேண்டாம்.
நமக்கு பொறுக்க முடியாது.
உனக்கு பொறுக்க முடியாது. நமக்குன்னு என்னையே என்னக்க.
ஆ, என்னைய மாதிரி நிறைய பேர் இருப்பாங்களா?
ம், இதே மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, இருப்பாங்க. பாருங்க, உதிரவே இல்லை. மசாலா அப்படியே கட்டியாக பிடிச்சிருச்சு. பிடிச்சாதான் நல்லாயிருக்கும்.
ஒரு ஒன்று ரெண்டு லைட் லைட்டாக அது போடையில கரண்டி.
உதிர போடையில் கரண்டி இல்லாத. பாருங்க, அழகான வடை போட்டாச்சு, வெங்காய வடை.
எங்கள் அம்மா அழகான மூஞ்சியை பாருங்க.
அது வேற. நல்லா இருக்கு. எல்லாரும் ட்ரை பண்ணுங்க, போட்டு பாருங்க, நல்லா இருக்கு, சாப்பிடுங்க. டீ ரெடி பண்ணுவோமா? அடுத்து காஃபி ஆற்றிட்டு இருக்கேன்.
அங்கே வடிய ஆரம்பிச்சிட்டு எப்பவும் போல குங்குமம்.
வெங்காய வடை. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். கண்டிப்பாக எல்லாரும் செஞ்சு பாருங்க.
காஃபி, வெங்காய வடை.
வச்சு காட்டு, கீழே வச்சு காட்டு. மேலே இருக்கிறது சுடுது, அதனால கீழே அடியில் இருந்து எடுத்துருவேன். கட்டு, இந்த கட்டு.
Give me, give me, give me.
அழகாக இருக்கும், மொறு மொறுன்னு. உண்மையிலே நல்லா இருக்கு. எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பர். பாய்.
பாய்.